Praise the Lord. Hallelujah. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நான் உம்மை விடுகிறது இல்லை. ஆதியாகமத்தின் புத்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம்.
அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார்.
அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார்.
அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய
அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய
உம்மை போக விடேன் என்றான்.
உம்மை போக விடேன் என்றான். யாக்கோபு தேவனை விடாமல் பற்றி கொண்டபடியினால் தேவ ஆசீர்வாதத்தை பெற்றான். ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம்.
பர்வதத்தில் இருக்கிற தேவனுடைய மனுஷனிடத்தில் வந்து
பர்வதத்தில் இருக்கிற தேவனுடைய மனுஷரிடத்தில் வந்து
அவன் காலை பிடித்து கொண்டாள்.
அவள் காலை பிடித்துக் கொண்டாள்.
அப்பொழுது கேயாசி அவளை விலக்கிவிட வந்தான்.
அப்பொழுது கேயாசி விலக்கி விட வந்தான்.
தேவனுடைய மனுஷன் அவளை தடுக்காதே, அவள் ஆத்துமா துக்கமாய் இருக்கிறது,
தேவனுடைய மனுஷன் அவளை தடுக்காதே, அவள் ஆத்துமா துக்கமாக இருக்கிறது,
கர்த்தர் அதை எனக்கு அறிவியாமல் மறைத்து வைத்தார் என்றான்.
கர்த்தர் அதை எனக்கு அறிவியாமல் மறைத்து வைத்தார் என்றான்.
அப்பொழுது அவள், நான் என் ஆண்டவனிடத்தில் ஒரு குமாரனை வேண்டும் என்று கேட்டதுண்டோ?
அப்பொழுது அவள், நான் என் ஆண்டவனிடத்தில் எனக்கு ஒரு குமாரன் வேண்டும் என்று நான் கேட்டதுண்டோ?
எனக்கு அபத்தம் சொல்ல வேண்டாம் என்று
எனக்கு அபத்தம் சொல்ல வேண்டாம் என்று நான் சொல்லவில்லையா என்றாள்.
நான் சொல்லவில்லையா என்றாள். அப்பொழுது அவன் கேயாசியை பார்த்து, நீ உன் இடையை கட்டிக்கொண்டு என் தடியை உன் கையில் பிடித்துக்கொண்டு வழியில் ஒருவனையும் சந்தித்தாலும்
அப்பொழுது அவன் கேயாசியை பார்த்து, நீ உன் இடையை கட்டிக்கொண்டு தடியை உன் கையில் பிடித்துக் கொண்டு வழியில் ஒருவனை சந்தித்தாலும் அவன் வினாவினாலும் உன்னை ஒருவனை வினாவினாலும் மறுமொழி சொல்லாமலும் போய்
அவனை வினாவினாலும் உன்னை ஒருவன் வினாவினாலும் அவனுக்கு மறுமொழி சொல்லாமலும் போய் போய் என் தடியை அந்த பிள்ளையின் முகத்தின் மேல் வை என்றான்.
என் தடியை அந்த பிள்ளையின் மேல் வை என்றான்.
பிள்ளையின் தாயோ, நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தரின் ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றாள்.
பிள்ளையின் தாயோ, நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தரின் ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றார். Praise the Lord. Elisha அந்த வார்த்தைகளை கேட்டுட்டு போய் அந்த மரித்த பிள்ளையை உயிரோடு கூட எழுப்புகிறான். அந்த பிள்ளையின் தாய் எலிசாவை விடாப்பிடியாய் பிடித்துக் கொண்டாள். நான் உன்னை விடுகிறது இல்லை. ரூத் ஒன்னாம் அதிகாரம் பதினான்கு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு வசனங்கள்.
அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு
அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அதிகமாக அழுதார்கள்.
அதிகமாய் அழுதார்கள். ஓர்பாள் தன் மாமியை முத்தமிட்டு போனாள்.
ஒருபால் தன் மாமியை முத்தமிட்டு போனார்.
ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள்.
ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டார்.
அப்பொழுது அவள், இதோ உன் சகோதரி தன் ஜனங்களிடத்துக்கும் தன் தேவர்களிடத்துக்கும் திரும்பி போய்விட்டாளே,
அப்பொழுது அவள், இதோ உன் சகோதரி தன் ஜனங்களிடத்துக்கும் தன் தேவர்களிடத்துக்கும் திரும்பி போய்விட்டாளே,
நீயும் உன் சகோதரியின் பிறகே
நீயும் உன் சகோதரியின் பிறகே திரும்பி போ என்றாள்.
திரும்பி போ என்றாள். அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து
அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடு பேச வேண்டாம்.
என்னோடே பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன்.
நீர் போகும் இடத்துக்கு நானும் வருவேன்.
நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன்.
நீ தங்கும் இடத்தில் நானும் தங்குவேன்.
உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன்.
உன்னுடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன்.
நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன்.
நீ மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன்.
மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு
மரணமே அல்லாமல் வேறு ஒன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால்
என்னை பிரித்தால் கர்த்தர் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவார் என்றார்.
கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றார். பேசலா. ஒரு மாமியாரை ஒரு மகள் விடாப்பிடியாய் பற்றி கொண்டார். காரணம், அவள் ஆராதித்த தேவனோடு இவள் வைத்த நம்பிக்கை, வைத்ததான விசுவாசம். அதற்கு பிறகுதான் போவாசை திருமணம் செய்து அவள் வாழ்க்கையில பெரிய செல்வ சீமாட்டியாய் மாறினார். இதற்கு காரணம் விடாப்பிடியாய் ரூத் நகோமியை பற்றி கொண்டார். ஆமென்.
ஆமென்.
யோபுவின் புத்தகம் பதிமூணாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்கள்.
அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன்.
அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன்.
ஆனாலும் என் வழிகளை அவருக்கு முன்பாக ரூபகாரம் பண்ணுவேன்.
ஆனாலும் என் வழிகளை அவருக்கு முன்பாக ரூபகாரம் பண்ணுவேன்.
அவரே என் இரட்சிப்பு.
அவரே என் ரட்சிப்பு.
மாயக்காரனோ அவர் சந்நிதியில் சேரான்.
மாயக்காரனோ அவர் சந்நிதியில் சேரான். பாவிகள் நீதிமானுடைய சபையில் நிலை நிற்பது இல்லை. இவருடைய வாழ்க்கையில் எத்தனையோ துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள். பிள்ளைகள் மாண்டு போனார்கள். மிருக ஜீவன்கள் எல்லாம் சபையார் ஓட்டி கொண்டு போனார்கள். மனைவி தூசிக்கிறார், உடம்பெல்லாம் பருக்கள். இவன் சொல்லுகிற வார்த்தை, அவர் என்னை கொன்று போட்டாலும் என் உத்தமத்தை விட்டு விலகேன், என் மீட்பர் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார்.
உயிரோடு இருக்கிறார்.
எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அவன் உறுதியாக பற்றி கொண்டான். ரெண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம்.
பின்பு எலியா அவனை நோக்கி.
பின்பு எலியா அவனை நோக்கி, நீ இங்கே இரு, கர்த்தர் என்னை யோர்தானுக்கு அனுப்புகிறார் என்றான்.
நீ இங்கே இரு, கர்த்தர் என்னை யோர்தானுக்கு அனுப்புகிறார் என்றான். அதற்கு அவன், நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தருடைய ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்கிறேன் என்றான்.
அதற்கு அவன், நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தருடைய ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்கிறேன் என்றான்.
அப்படியே இருவரும் போனார்கள்.
அப்படியே இருவரும் போனார்கள். இப்போ இரட்டிப்பான வரங்கள் வேண்டும் என்று சொல்லி எலியாவை எலிசா பற்றி கொண்டான். எலியா சாக்கு போக்குகளை சொன்னாலும் இவன் கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன், நான் உம்மை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை விடுகிறதில்லை என்று சொல்லி வைராக்கியம் பாராட்டினான். அப்பொழுது எலியா சொல்கிறான், நான் எடுத்துக் கொள்ளப்படும் பொழுது நீ அதை பார்த்தால் அது உனக்கு கிடைக்கும். ஆனால் நீ கேட்ட காரியம் என்னது? அரிதான காரியம். அப்படியே அவன் எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது பார்த்தான், அவனுடைய சால்வைகள் மேலிருந்து விழுந்தது. அந்த சால்வை பிடித்துக் கொண்டு எலியாவின் தேவன் எங்கே என்று அடிக்கும் பொழுது யோர்தான் பிளந்தது.
Praise the Lord. Praise the Lord.
Pavul என்ன சொல்கிறார்? ரோமர் நிருபம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தைந்திலிருந்து கடைசி வரையிலும்,
உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம்
உமது நிமித்தம் என் நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று
என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும்
எழுதி இருக்கிறபடி நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்?
கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவைகள் எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்களாய் இருக்கிறோமே.
உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவைகள் எல்லாவற்றிலையும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்களாக இருக்கிறோம்.
மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வரும் காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறு எந்த சிருஷ்டியினாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து
மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ் காரியங்களானாலும் வரும் காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறு எந்த சிருஷ்டியினாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டார் என்று நிச்சயித்திருக்கிறேன்.
இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன்.
அல்லேலூயா. பெரிய கோடீஸ்வரன், ஆண்டவருக்காக எல்லாவற்றையும் இழந்தவன், என் இயேசுவை அறிகிற அறிவுக்காக எனக்கு லாபமானவைகளெல்லாம் நஷ்டமும் குப்பையுமாய் எண்ணுகிறேன் என்று சொல்லி, கிறிஸ்து எனக்கு ஜீவன் என்று சொல்லி, சாவு எனக்கு ஆதாயம் என்று சொன்னவன், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி புதிய ஏற்பாட்டில் ஏறக்குறைய பதிமூணு நிருபங்களை எழுதினதான் அந்த தேவதாசன். கிறிஸ்து அன்பை விட்டு பிரிக்க முடியாத என்ற நிச்சயம் உள்ளவனாக ஓடினான்.
நமது வாழ்க்கை எப்படி இருக்கிறது? Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
அடுத்ததாக உன்னத பாட்டு மூணாம் அதிகாரம் நான்காம் வசனம்.
நான் அவர்களை விட்டு கொஞ்ச தூரம் கடந்து போனவுடன்
நான் அவர்களை விட்டு கொஞ்ச தூரம் கடந்து போனவுடன் என் ஆத்துமநேசரை கண்டேன்.
என் ஆத்தும நேசரை கண்டேன். அவரை நான் என் தாயின் வீட்டிலும் என்னை பெற்றவளின் அறையிலும் கொண்டு வந்து விடுமட்டும் விடாமல் பற்றி கொண்டேன்.
அவரை நான் என் தாயின் வீட்டிலும் என்னை பெற்றவரின் அறையிலும் கொண்டு வந்து விடுமட்டும் விடாமல் பற்றி கொண்டேன். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இவர் பற்றி கொண்டது போல நாமும் அவரை விடாமல் பற்றி கொள்வோம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்றதான தேவன் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவாராக. ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.